இந்த Paraloga Rajyathin Saththam என்ற யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு இடைப்பட போகிற வசனமானது யோனா ரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. யோனா எதுக்காக மீனின் வயிற்றிலிருந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பண்ணினார் அப்படிங்கிறதை குறித்து இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். யோனா அப்படிங்கிறவர் ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி. அப்போது கர்த்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யோனாவை பார்த்து, நினிவே அப்படிங்கிற ஒரு சிட்டி இருக்குது, அந்த சிட்டியில் ரொம்ப பாவம் பண்ணி அந்த பாவத்தின் கூக்குரல் வந்து என்னை நோக்கி எட்டி இருக்கு. நீ சிட்டிக்கு போய் நீ வந்து அந்த சிட்டிக்கு விரோதமாய் நீ வந்து ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்லு. ஏன்னா இந்த சிட்டி இன்னும் நாற்பது நாளில் அழிக்கப்பட்டு போகும் அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசனத்தை அந்த சிட்டிக்கு விரோதமாய் பிரசங்கி. ஏன்னா அந்த சிட்டியினுடைய பாவம் தேவ சமூகத்தில் வந்து எட்டி இருக்குது அப்படிங்கிற ஒரு ஒரு தீர்க்க தரிசனத்தை சொல்ல யோனா கிட்ட ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போ யோனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யோனா கர்த்தர் சொல்கிறதுக்கு மாறாய் அந்த கர்த்தர் சொல்கிற அந்த காரியத்துக்கு கீழ்ப்படியாமல் அதுக்கு மாறாய் வேறு பக்கமாக போய் ஒரு கப்பலை பார்த்து அந்த கப்பலில் ஏறி இன்னொரு இடத்துக்கு தர்சீசுக்கு போக அவர் போகிறாரு. அப்போ அவர் அந்த கப்பலில் கடலில் போயிட்டு இருக்கும்போது கடலில் வந்து பயங்கர கடல் கொந்தளிப்பாக இருக்கும்போது அந்த ஒருத்தர் ஒருத்தர் அவங்க பார்த்து இது எதன் மூலமாய் சம்பவித்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது யோனா சொல்கிறாங்க, இது நான் தான் தேவ சமூகத்தை விட்டு விலகி ஓடி போகிறேன், என்னால் தான் அந்த கடல் கொந்தளிப்பு வருது, என்னை தூக்கி நீங்கள் கடலில் போட்டிங்கன்னா இந்த கடல் கொந்தளிப்பு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை யோனா சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் யோனாவை எடுத்து அந்த கடலுக்குள்ளே போட்டுறாங்க. அந்த கடலுக்குள்ளே யோனா போகும்போது ஒரு மீன் வந்து அந்த கடலில் யோனாவை வந்து விழுங்கிருது. அப்போ யோனா வந்து அந்த கடலில் அந்த மீனுக்கு வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிற்றுக்குள்ளே போகிற காரியம் எப்படி இருக்கும் இருந்திருக்கும். அப்போ அங்கே போய் அந்த இருளும் அந்த திகிலுமான அந்த இடத்துக்குள்ளே இருந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுறாங்க. அந்த விண்ணப்பம் பண்ணுறது, அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், மீனின் வயிற்றிலிருந்து யோனா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. அந்த மீனின் வயிற்றிலிருந்து ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் என்ன விண்ணப்பம் பண்ணியிருக்காருன்னா, என்னை இந்த இடத்துல இருந்து ரட்சிங்க அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணும்போது அந்த மீன் என்ன பண்ணுது, யோனாவை வந்து கரையில் கப் துப்பி போட்டுருது. அங்கே இருந்து மறுபடியும் யோனா எந்திரிச்சு கர்த்தர் எந்த சிட்டிக்கு யோனாவை போக சொன்னாரோ அந்த சிட்டிக்குள்ளே போய் ஆண்டவரை குறித்து அவர் சொன்ன காரியத்தை குறித்து பிரசங்கம் பண்ணுறாரு. அது என்னன்னா, இன்னும் நாற்பது நாள் தான் இந்த சிட்டிக்கு ஆண்டவர் விதிச்சிருக்காங்க, அதுக்குள்ளே இந்த சிட்டி அழிக்கப்பட்டு போகும் அப்படின்ட்டு. இந்த யோனா என்ன நினச்சாருன்னா, யோனா ஏன் வந்து வேறு டைரக்ஷனில் போனார் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சிட்டியில் இருக்கிற ஜனங்கள் இந்த வார்த்தை வரும்போது மனம் திரும்பி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அந்த பாவத்திலேருந்து திரும்பினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிட்டியை கர்த்தர் அழிக்க மாட்டார் அப்படிங்கிறத யோனா அறிஞ்சிருந்ததுனால தான் யோனா வேறு பக்கமாக போவார். எப்படியும் நம்ம சொல்கிற வார்த்தைக்கு அங்கே விலை இருக்க போகிறதில்ல, மக்கள் மனம் திரும்பினா கர்த்தருடைய இருதயம் மாறும் அப்படிங்கிறது யோனாக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அப்போ அதே போல் யோனா அந்த வார்த்தைகளை சொல்லும்போது ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க, உடனே தங்களை தாழ்த்துறாங்க. எல்லாரும் வந்து இந்த வார்த்தை வந்த உடனே அவங்க விசுவசிக்கலை, ஏன் நம்ம இப்படி பண்ணணும்னு கேட்கல. உடனே வந்து ரெட்டு உடுத்தி ஒரு தா உடுத்திருக்கிற உடையெல்லாம் கலட்டி ஒரு துக்க வஸ்திரம், ரெட்டுன்னா துக்க வஸ்திரத்தை துக்கத்துக்குரிய அந்த ஆடைகளை அணிஞ்சிட்டு அதை உடுத்தி கொண்டு அப்படியே சாம்பலில் உட்காந்து, அப்படின்னா இது என்ன சம்பவம்னா தங்களை தாழ்த்துக்கிற சம்பவம். ஆண்டவரை நோக்கி பார்த்து அங்கே விண்ணப்பம் பண்ணுறாங்க. பண்ணும்போது கர்த்தர் வந்து அவருடைய இருதயம் அப்படியே உருகுது. ஏன்னா அவர் இரக்கமுள்ள தேவன், இரக்கமுள்ள தேவன். அப்போ ஆண்டவர் வந்து என்ன செய்கிறாரு அப்படின்னா அந்த சிட்டி அழிக்கப்படுங்கிறத சொன்னதை அதை மாற்றி போட்டு அந்த சிட்டியில் இருக்கிற எல்லாரையும் ரட்சித்து அந்த சிட்டியை அழிக்காமல் இருக்கிறாங்க. அப்போ இந்த சம்பவத்தை நமக்கு ஏன் இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு அப்படின்னா, யோனாவை போல் எத்தனையோ பேர் இது கடைசி காலமாக இருக்குது, இது கடைசி காலமாக இருக்குது, மனம் திரும்புங்க, கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் நாள் வரப்போகுது அப்படிங்கிறத எத்தனையோ நாட்களாய் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது இதை கேட்டுக்கிட்டும் நம்ம மனம் திரும்பாமல், நம்மளும் மனம் திரும்பாமல், அந்த கடைசி நாளுக்கு கர்த்தருடைய வருகைக்கு நேரே நம்மளும் வந்து மனம் திரும்பாமல், நம்ம கூட இருக்கிறவர்களுக்காகவும் நம்ம இருக்கிற சிட்டிக்காகவும் நம்ம இருக்கிற இடங்களுக்காகவும் நம்ம தேவ பிள்ளைகள் ஜெபிக்காமல் இருந்தா இன்னைக்கு மறுபடியும் இந்த வார்த்தைகளை கேட்கும்போது நம்மளும் அந்த உலக பிரகாரமான காரியங்களை விட்டு திரும்பி கர்த்தரை நோக்கி பார்க்கவும், நம்ம இருக்கிற தேசத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இன்னும் மனம் திரும்பலை, ரட்சிக்கப்படலை, அவங்களுக்கு நியாய தீர்ப்புனா என்னன்னு தெரியாது, ஆண்டவருடைய வருகை என்னன்னு தெரியாது, அதை குறித்து அவங்களுக்கு சொல்லவும் அவங்களுக்காக விண்ணப்பம் பண்ணி இந்த நியாய தீர்ப்பின் நாளிலிருந்து இந்த நியாய தீர்ப்பு, நியாய தீர்ப்புனா என்ன அப்படின்னா கர்த்தர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஒரு காரியம். ஒவ்வொரு பர்சனுக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆண்டவர் கொடுப்பாங்க. அவங்க செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்றபடி ஒரு ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முடிவில் அந்த ஆத்மா, அந்த மனுஷன் எங்கே இருக்கணும், சொர்க்கத்தில் இருக்கணுமா நரகத்தில் இருக்கணுமாங்கிறது முடிவாகும். அந்த நாட்கள் தான் சீக்கிரமாய் வரப்போகும்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது நம்ம நம்மளை சுற்றிலும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, இன்னும் மனம் திரும்பலை, இன்னும் மனம் திரும்பலை, ரட்சிக்கப்படலை. இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நமக்கு நேரே வார்த்தைகள் வரும்போதும் நம்ம நமக்காகவும் ஜெபிக்காம, நம்ம மற்றவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்காம, நம்ம இன்னும் அந்த பழைய பாவங்கள்லையும் அந்த உலக வாழ்க்கையிலையும் நம்ம அடிமைப்பட்டு இருந்தோம்னா இன்னைக்கு மறுபடியும் நம்ம ஒரு தடவை நம்மளை நிதானிச்சு பார்த்து ஆண்டோர் சமூகத்தில் திரும்புவோம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு விலகினா பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்னு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் சொல்லியிருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம மனம் திரும்பணும் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இன்னும் மனம் திரும்பாமல் அந்நிய தெய்வத்தை ஆராதிக்கிறவங்க, மற்ற தெய்வங்களை ஆராதிக்கிறவங்களுடைய மனம் திரும்புதல் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதுவும் உண்டு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இந்த வார்த்தை என்ன சொல்லுது? என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்களை, நான் எனக்கு கர்த்தரை தெரியும், நான் சர்ச்சுக்கு போகிறேன், எனக்கு எல்லாமே இருக்குது, நான் ஞான ஸ்நானம் எடுத்திருக்கிறேன், அபிஷேகத்தை பெற்றிருக்கிறேன். அப்போ இப்படிப்பட்ட ஜனங்களை குறித்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் என் நாமம் தரிக்கப்பட்டிருக்கல உனக்கு, நீங்கள் உட்காந்து மனம் திரும்பி பொல்லாத வழிகள் உங்ககிட்ட இருக்குது, இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. ஆண்டவரை தெரியும்னு சொல்லி குடிக்கிறவங்க, ஆண்டவரை தெரியும்னு சொல்லி பலவிதமான பா அடிமைத்தனம், பாவ அடிமைத்தனத்துக்குள்ளே இருக்கிறவங்க, இச்சையான காரியத்தை பார்க்குறவங்க, பணத்துக்கு பின்னாடி ஓடுறவங்க, எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. அப்போது இந்த மாதிரியான ஜனங்கள் என்ன செய்யணும்னா, இந்த பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி, முதல்ல நீங்கள் திரும்புங்கப்பா, திரும்பி உங்களை தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுங்க. உங்களுக்காகவும் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாருக்காகவும் விண்ணப்பம் பண்ணும்போது நான் வந்து உங்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு சேமத்தை தருவேன். அப்போது இந்த சேமம் எப்போ எப்போ உண்டாகும்னா, நான் ஆண்டவருடைய பிள்ளைங்க எல்லாருக்காகவும் ஜெபிக்கும்போது உண்டாகும். அப்போ அந்த ஜெபத்து நிமித்தம் ஒரு நியாய தீர்ப்பு ஒரு சிட்டிக்கு நேரே வருது அப்படின்னா, அழிப்பேன்னு யாரையாவது எந்தையாவது சிட்டியையோ இல்லை நாடையோ ஆண்டவர் தீர்மானித்து அழிக்கணும்னு தீர்மானம் பண்ணியிருந்தா கூட இந்த விண்ணப்பங்களை கேட்டு அந்த சிட்டிக்கு அந்த நாட்டுக்கு ஒரு சேமத்தை கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போது இந்த கடைசி நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகள் செய்ய வேண்டியது என்ன? தங்களை தாழ்த்தி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி தங்கள் பொல்லாத வழிகளெல்லாம் விட்டு விலகும் போது கர்த்தர், பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் நம்ம செய்கிற ஜெபத்தை நமக்கு கேட்டு நமக்கும் இந்த எல்லா ஜனங்களுக்கும் இந்த நியாய தீர்ப்பு நாளில் தண்டனை அடையாதபடிக்கு, இந்த ஆத்மா பாதாளத்துக்கு போகாதபடிக்கு, அந்த ஆத்மா பாதாளத்துக்கு விலக்கி காத்து ரட்சிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறாங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, நாங்கள் இன்னும் ஆண்டவரே உலக காரியங்களுக்குள்ள இல்லை உணர்வற்று போய் ஒரு நிர்விசாரமாய் நாங்கள் இன்னும் ஜீவிக்காதபடி உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே இருக்கும்போதும் நாங்கள் எங்களை குறித்தும் கவலை இல்லாமல், எங்களை சுற்றி இருக்கிறவங்களை குறித்தும் கவலை இல்லாமல், விண்ணப்பங்களையோ வர வேண்டுதல்களையோ நாங்கள் ஏறெடுக்காமல் இல்லாதபடிக்கு எங்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயத்தையும் ஆண்டவரே தகப்பனேப்பா மற்றவங்களுக்காகவும் நாங்கள் வேண்டுதலும் விண்ணப்பமும் செய்ய, எங்களை நாங்கள் தாழ்த்தி உங்கள் சமூகத்தில் விண்ணப்பம் செய்ய எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. அப்படியாய் ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே இந்த நியாய தீர்ப்பு நாளில் கைவிடப்பட்டவங்களாய் போகாதபடிக்கு உம்மோட கூட வர எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. எல்லாவற்றையும் உங்கள் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.